திருப்பாவை ஆண்டாள்பாசுரம்23 மாரிமுலைமுழஞ்சில். மாரிமலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமாப் போலே நீ பூவைப்பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனமே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ எம்பாவாய். மாரிமலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமாப் போலே நீ பூவைப்பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனமே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ எம்பாவாய்.